அன்பர்களே என்னுடைய நண்பர்களே உங்களுமிகு பேராசிரியர் விசாரணா அவர்களே மாண்புமிகு ஆளுநர் ஜெனரல் சத்யஸ்ரீ அவர்களே மேலே அசோக் காந்தா அவர்களே மாண்புமிகு திரு அன்பர் அவர்களே பெருமைமிகு ஆசிரியர்களே மாணவர்களே உங்கள் அனைவருக்கும் இடது நல்வாழ்த்துக்கள் சிறப்புமிக்க யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிக்கும் மாணவர்களாகிய உங்கள் அனைவரையும் சந்தித்து உரையாடுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி விவசாயம் அறிவியல் கலை வியாபாரம் வேளாண்மை மருத்துவம் வர்த்தகம் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் பல்வேறு இளநிலை மற்றும் மேல்நிலை கல்வியும் ஆராய்ச்சியும் சிறந்து விளங்கும் உங்களை எல்லாம் சந்தித்து உரையாடுவதில் எனக்கு மிக்க பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள் இன்று இன்று காலையில் யாழ்ப்பாணத்தில் வந்து இறங்கியவுடன் முதலிடம் எனக்கு என்ன சொல்வீன் என்னவென்றால் நான் அஞ்சாம் அஞ்சாம் வகுப்பு படிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நான் அஞ்சாவது படிக்கும் போது ராமேஸ்வரத்தில் எனக்கு ஒரு அருமையான கணித ஆசிரியர் இடம் கிடைத்த அனுபவத்தை பற்றி பகிர்ந்து கொள்ள அவர் பெயர் திரு கனக சுந்தரனார் திரு கனக சுந்தரனார் அவரை பற்றி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மரபன் புலமுக சத்ய சத்யா சத் சத்தியானந்தன் அவர்கள் மூலமாக சமீபத்தில் அவரை செல்லி தமிழ்ச்சங்கத்தை சந்தித்த போது அவரை பற்றி விசாரித்தேன் அவர் யாழ்ப்பாணத்தில் சிறந்து படித்து வளர்ந்தவர் அவர்தான் எனக்கு ஆசிரியர் அவரை அவரை ராமேஸ்வரத்தில் சந்தித்த பொழுது சிறுபையனாக இருக்கும் போது அவர் ஓய்வு பெற்ற கைதா ஆசிரியராக இருந்தார் அது மட்டுமல்ல அவர் ஒரு துறவியாகவும் இருந்தார் எல்லோராலும் போற்றப்பட்டவர் அதாவது தினமும் அதிகாலை அஞ்சு மணிக்கு நூற்று கணக்கான மாணவர்கள் மத்தியில் அஞ்சு மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவசமாக கடிதம் பயிற்சிப்பார் கடிதம் பயிற்றுப்பதை அவர் ஒரு தொண்டாக கருதினார் அவர்கள் கடிதம் பயின்றால் மாணவர்கள் கணிதத்தில் நல்ல தேர்ச்சி அடைவார்கள் அப்படிப்பட்ட கணித துறவியிடம் எனக்கு கணிதம் படிக்க வாய்ப்பு கிடைத்தது அவர் யாழ்ப்பாடு சென்றிருந்தவர் நான் அவரிடம் கடிதம் மட்டும் பயணவில்லை அவருடைய அற்புதமான வாழ்க்கை வெறியையும் காலை அஞ்சு மணிக்கு எழுந்து பணி செய்ததால் அந்த கல்வி நம் மனதில் நீடித்து நிலைக்கும் என்ற நல்ல வழிமுறையையும் கற்றுக்கொண்டேன் யாழ்ப்பாணம் என்னுடைய ஆசிய கொண்டிடமாக இருப்பதால் அந்த யாழ்ப்பாணத்தை வழங்குகிறேன் யாழ்ப்பாணத்துக்கு இருக்கும் மக்கள் அனைவருக்கும் என் அன்பு நண்பர்களே வாழ்க்கையை வெற்றியடைய வாழ்க்கையை வெற்றியடைய உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்பும் தலைப்பு புயலை தாண்டினால் தென்றல் புயலை தாண்டினால் தலைப்பு புயலை தாண்டினால் தென்றல் இந்த தலைப்பு பிடிச்சிருக்கா இதுவரை நான் பகிர்ந்து கொண்டே இருப்பேன் அன்பு மாணவர்களே உங்கள் அனைவருக்கும் நான் எழுதிய கவிதையை பயன்பது நான் நான் பிறந்தேன் அரும்பெரும் சக்தியுடன் நான் பிறந்தேன் நற்பண்புகளுடன் நான் பிறந்தேன் கனவுடன் வளர்ந்தேன் நல்ல எண்ணங்களுடன் நான் பிறந்தேன் எண்ணங்களை செயல்படுத்த நான் பிறந்தேன் ஆராய்ச்சி உள்ள திறன் பறக்க நான் பிறந்தேன் ஆகாய உச்சி பறக்க நான் பூமியில் ஒருபோதும் தவள மாட்டேன் தவளவே மாட்டேன் ஆதாயம் பரப்பே பரப்பே பறந்து கொண்டே இருப்பேன் என்ற உணர்வு பெரிய லட்சியத்தை அடையை வழிவகுக்கும் அந்த லட்சியத்தை அடையை என்ன செய்ய வேண்டும் நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை ஊநாள் வெற்றிடleri நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை ஊநாள் வெற்றிடleri இதெது பாكم எல்லா கேஞ்சிகளுக்காக நான் யாரா இருந்தாலும் பரவாயில்லை இருக்கலாம் இருக்கலாம் நான் யாரா இருந்தாலும் பரவாயில்லை நான் என்னது நான் விண்மீனாக இருந்தாலும் உழைப்பால் நான் எண்ணியது என்னை வந்து சேரும் என்னுடைய கருத்து என்னவென்றால் பிரகாசிக்கட்டும் லட்சியத்தை அடைய அறிவாற்றலை பெருத்து அதை அடைய உழைப்பு முக்கியம் உழைத்து உழைத்துக் கொண்டே தர் விடாமுயற்சி உனக்கு இருந்தால் நீ யாராக இருந்தாலும் வெற்றி உடை வந்து சேரும் நீ யாராக இருந்தாலும் வெற்றி வந்து சேரும் இத்தருணத்தில் விழா முயற்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக என் வாழ்வில் அச்சானியாக திகழ்ந்த திருக்குறளை உங்களுடன் பயந்து கொள்ள வருகிறது இடும்பைக்கு இடும்பை பொறுப்பர் இடும்பைக்கு இடும்பை படார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருக்குறள் சொன்னார் இடும்பைக்கு இடும்பை பொறுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதார் அதாவது தோழி மனப்பான்மைக்கு வெற்றி தோல்வியை கொடுத்து வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் இந்த திருக்குறளின் மூலக்கருத்தாகும் எனவே நண்பர்களே கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு ஒரு கோடி இளைஞர்களை சந்தித்து கலந்துரையாள் உரையாடி இருக்கிறேன் அவரின் உதவிகளை புரிந்து கொண்டு இருக்கிறேன் அவர்கள் கனவுகளை அறிவித்திருக்கிறேன் சமீபத்தில் இந்தியாவில் மகாராஷ்டிரத்தில் உள்ள அமராவதியில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் இளைஞர்கள் கூடிய கூட்டத்தில் எத்தனை பேர் இன்ஜினியர் ஆபீர்கள் எத்தனை பேர் டாக்டர் ஆபியர்கள் எத்தனை பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஆபியவர்கள் டீச்சர் எத்தனை பேர் எத்தனை பேர் என்டர்பெனப் போயிருங்கள் என்று கேட்டேன் சில நூறு இளைஞர்கள் கையை சூட்டினார்கள் சில நூறு இளைஞர்கள் கையை சுவிக்கினார்கள் எத்தனை பேர் சந்தர்பனுக்கும் வியாழன் கிரகத்துக்கு போக உருவிருக்கலாம் என்று கேட்டேன் அனைவரும் கையை சூட்டினார்கள் எத்தனை பேர் நல்ல அரசியல் தலைவர்களாக விரும்புகிறீர்கள் என்று கேட்டேன் இளைஞர்கள் நாங்கள் நல்ல அரசியல் தலைவர்களாக விரும்புகிறோம் என்றார்கள் தேர்ந்தெடுத்து அவர்களிடம் நீங்கள் அரசியல் தலைவரானால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டேன் ஒரு மாணவன் என் நாட்டை இந்தியாவை மாற்றுவேன் என்று சொன்னான் ஒரு மாணவி சொன்னால் லஞ்சத்தை ஒழிப்பேன் என்று இன்னொரு மாணவன் இளைய சமுதாயத்தை என்னால் முடியும் என்ற நம்பிக்கையை கொடுத்து நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையை வளர்த்து அப்படி என்றால் இந்தியாவால் முடியும் என்ற சூழலை உருவாக்குவேன் என்ற நம்பிக்கையை கொடுப்பேன் என்று கூறினார் அதே போல இங்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருந்த இளைஞர்கள் அனைவருக்கும் இலங்கையை ஒரு வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு இங்கு தேர்ந்தெடுத்து பணியாற்றும் துறையில் சிறப்பாக பணியாற்றி சிறந்து விளங்குகிறீர்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது செய்வீங்களா நண்பர்களே நான் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டின் இளைஞர்கள் இந்த நம்பிக்கையின் லட்சியத்தை கனவையும் பார்க்கிறேன் அப்படிப்பட்ட லட்சியம் கனவு உங்கள் கண்களில் பிரகாசிப்பதை பார்க்கிறேன் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள் நண்பர்களே நீங்கள் ஒவ்வொரு தனித்துவமான தனித்துவமான யூனிக் பீப்புள் எவ்வரி ஒன் யூ ஆர் ஆல் யூனிக் பர்சன் எவ்வரி ஆஃப் யூ सो यूनिक ये पूरी वाला बिलीव परसेंट नाउ बोले यू जस्ट सी दैट आप सी जस्ट लुक अप वेरी लुक अप यू सी द लाइट एट बल देया लाइट बल पे इमर्सिव जार में आम वर्जन तो वेरी कुड वेरी कुड वेरी फास्ट कामों सालों एडिशन भी लोम्बा इपो बोले ये पूरी डे सम एयरक्राफ्ट भी फ्लाइंग समथिंग ज சவுண்ட் து வெரிட்ரஸ் ஞாபகம் இருக்கு இப்போ வந்து செல்போன் வந்தாச்சு எல்லாருக்கும் கையில் டென்போன் எடுத்தோடனே யாரு ஞாபகம் இருக்கு அலெக்சாண்டர் கிரஹாப் பேர் இதே மாதிரி ஒரு சயின்டிஸ்ட் லண்டன்ல இருந்து கல்கட்டா வந்துக்கிட்டு இருந்தார் ஒரு இண்டியன் சயின்டிஸ்ட் கல்கட்டா வந்த உடனே ஒரு ஈவினிங் சாயங்காலம் மாலை நேரம் அப்பொழுது சூரியன் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது அந்த ஸ்கை வந்து ப்ளூவா இருந்துச்சு அப்புறம் சி ஆல்சோ ப்ளூ சி ஆஸ்ட் கொஸ்டின் ஒய் ஸ்கை இஸ் ப்ளூ ஒய் சி இஸ் ப்ளூ ஃபார் தட் யூ காட் அ நோபல் பிரைஸ் தட் கொஸ்டின் ஏனா தட் இஸ் ராமன் நீங்க சொல்லுங்க ஸோ ஸோ தே

அஹிம்சை உருவாக்கியது ஒரு உன்னதமான நிகழ்ச்சி ஆகும் அசோக மகன் அர்கத் மகிந்தா கிமு மூணாவது நூற்றாண்டின் புத்த மதத்தை இலங்கைக்கு அறிமுகப்படுத்தினார் என்பது ஒரு வரலாற்று நிகழ்ச்சியாக குறிப்பிடப்படுகிறது இந்தியாவில் தோன்றிய அஹிம்சா தர்மம் இலங்கையிலும் தோன்றியது இந்த அஹிம்சா தர்மத்தை தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்று உலகிற்கே அஹிம்சா தர்மத்தை போதித்தவர் மகாத்மா காந்தியடிகள் இப்படிப்பட்ட வரலாற்றின் பக்கங்களை தனது பக்கங்களாக மாற்றிய ஒவ்வொருவரும் ஒரு வகையில் தனித்தன்மை பெற்றவர்கள் அதாவது யூனிக் பர்சன் யூனிக் பர்சனாலிட்டி இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் எல்லா வரலாற்றின் பக்கங்களில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது ஆனால் அந்த பக்கத்தை இந்த உலகமே படிக்க வைப்பது இளைஞர்கள் ஆகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் கைகளில் தான் சிந்தனை செயல்களில் தான் உள்ளது நீங்கள் அனைவரும் தனித்துவமானவர்கள் யூனிக் பர்சனாலிட்டி ஆனால் இந்த உலகம் ஆனால் இந்த உலகம் இரவும் பகலும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறது ஏனென்று தெரியுமா உங்களையும் மற்றவர்களை போல் ஆக்குவதற்காக அந்த மாய வழியில் நான் விழமாட்டேன் நான் தனித்துவமானவன் என்று நிரூபிப்பேன் என்று நீங்கள் நினைத்த அடுத்த வினாடி வரலாற்றில் உங்கள் பக்கம் எழுதப்பட்ட நீங்கள் விதை விதைத்து விட்டீர்கள் புரிதா மன எழுச்சியடைந்துள்ள விதைகள் ஒரு நாட்டின் மிகப்பெரிய சொத்து நாட்டின் சவால்களை சமாளிக்க நாட்டின் வளர்ச்சிக்கு வித்திட்ட நமது செழிச்சுவிட வேண்டும் கல்வி நிறுவனங்கள் மாணவ மாணவியர்கள் ஆராயும் மற்றும் சிந்திக்கும் திறனை வளர்க்க வேண்டும் அவ்வாறு வளர்த்தால் அந்த மாணவர்களின் படைக்கும் திறனையும் ஆக்கபூர்வமான உற்பத்தி திறனையும் வளர்க்கும் இந்த திறமை பெற்ற மாணவர்கள் தான் வாழ்நாள் முழுவதும் தன்னிச்சையாக கற்கும் திறனை அடைவர் ஆனால் நாட்டில் பெரும் சதவீதம் படிப்பின் பல்வேறு நிலைகளில் கற்க இல்லாத சூழ்நிலையில் மற்ற வேலைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கும் ஆதாரின்றன உலகம் இத்தனை தாண்டி நமது நாடு நமது பாரம்பரியம் நமது நாட்டின் பலம் நமது நாட்டிற்கேட்ட வளர்ச்சி முறை நாம் அனைவரும் ஒரே நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்ற ஒற்றுமை உணர்வோர் முன்னோர்களின் நம்ம குட்டிச் சேர்ந்த பழக்க வழக்கங்கள் இவர்களை அடிப்படையாக கொண்டு இந்த கால முறைக்கேற்றால் போல் நம்மை நாம் நம்மை அறிவுபூர்வமாக மாற்றி அமைக்க வேண்டும் நாம் நமது முகவரியை இழக்காமல் நமது மக்களை அறிவார்ந்த சமுதாய மறுவளர்ச்சிக்கு அழைத்துச் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் அன்புள்ள மாணவர்களே திருக்குறள் நான் சொன்னேன் திருக்குறளில் வாழ்வில் இணைந்த மிக முக்கிய வாழ்க்கை சித்தாந்தமாகும் என் மாணவ பருவத்தில் நான் அறிந்த திருக்குறள் என்னுடைய வாழ்வில் முக்கிய அங்கமாகி என் மனதில் லட்சிய லட்சியப் உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் படிக்கும் போது என்னுடைய தமிழ் ஆசிரியர் திருமலைக்கண்ணன் அறுபத்தி ஏழாவது அதிகாரத்தில் இருந்து அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது திருக்குறளை பாடிப்பாடி பரவசப்படுத்தினார் அந்த மனதில் பதிந்த குரல்

உள்ளத்துக்கு உரமூட்டிய குரல் இது இந்தியாவில் பல விஞ்ஞானிகளின் எண்ணங்கள் பல வடிவங்களில் உருவெடுத்து அக்னி எழுச்சி பெற்று தேவகணை சக்தியாக வளர்ந்தது இந்தியா பல துறைகளில் தன்னிரவு பெற்று திகழ்கிறது செயலில் உருகி இருந்தால் வெற்றி நிச்சயம் ஒருமுறை நான் படித்த திருச்சி ஜோசப் காலேஜ் திருச்சி ஜோசப் காலேஜுக்கு சென்றிருந்தேன் அப்போது ஒரு மாணவர் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார் நம் நாடு ஜனநாடாது அப்படிப்பட்ட நாட்டில் பல நன்மை தீமைகள் நடக்கின்றன வன்முறைகள் கலவரங்கள் நிதரிப்புகள் தீவிரவாதம் அடக்குமுறை பழிவாங்குதல் இதாட்சிகாரம் சர்விகார சர்வாதிகாரம் வல்லுவன் பகுத்தலாம் வெளி பல பழமுள்ளவர்கள்தான் உழைக்க முடியும் போன்ற நிகழ்ச்சி சர்வசாதாரணமாக இந்த ஜனநாயக நாட்டிலே நடக்கிறது அப்படி நடந்தால் அப்படி நடந்தால் கூட செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சியில் உங்களை பார்க்கும்போதெல்லாம் எப்பொழுதும் சிரித்துக் கொண்டே இருக்கிறார் இப்படி கண்ணாபார் இதெல்லாம் நகர உலகத்தில் சிரித்துக் கொண்டு கேட்டார் வாழ்க்கை எப்போதும் இனிப்பாக இருக்க முடியுமா இதான் கேட்கின்ற மாணவர் கேட்டார் சென்ட் ஜோசப் காலேஜில் ஒரு மாணவர்கிட்ட கேட்டார் நான் அவருக்கு பதில் சொன்னேன் அது என்ன பதில் என்றால் ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒவ்வொருவரின் வாழ்விலும் பல புயல்களையும் சில தென்றல்களையுமே எதிர்கொள்ள நேரத்தில் ஒரு தென்றலின் சுகத்தை நோக்கி செல்லும் போது ஒரு தென்றலின் ஒரு தென்றலின் சுகத்தை நோக்கி செல்லும் போது பல புயல்களை கிடைக்க வேண்டியிருக்கிறது தோல்வியினால் வெற்றி இல்லை தண்ணீர் எப்போதும் கழிப்பாகவே இருக்கும் ஆனாலும் ஓரிரு சமயங்களில் அது இன்பமாகவும் இருக்கும் அந்த இன்பம் பெற வேண்டுமானால் பல புயல்களை கடக்கும் அந்த இன்பம் கிடைக்க வேண்டுமானால் பல புயல்களை கடக்கும் உள்ள ஊதியை பெற வேண்டும் நம் எண்ணங்கள் அவை நம் எண்ணிய லட்சியத்தை அடையலாம் இக்கருத்தை பல விதங்களில் மறைவு திருக்குறள் உணர்த்துவதை காணலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவில் ஒரு இடத்தில் ஜாதி ஜாதி கலமோ பதக்கமோ ஏற்பட்டால் அது நாடு முதலின் பரமுகங்கள் கடைத்ததாக இருந்தது ஆனால் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் அப்படி இல்லை இந்திய சமுதாயம் அறிவார்ந்த மாற்றத்தை அடைந்ததற்கு காரணமாக சமுதாயம்றுமர்ச்சி பெற்றதின் காரணமாக அப்படிப்பட்ட வன்முறைகள் கலவரங்கள் மறைந்து வருகிறது அறிவு புரட்சி ஒன்றுதான் சமுதாய ஜாதி அடிப்படையாகும் மொழி மற்றும் இனவேரிமைகளில் இருந்து விடுபட்டு மனித இனம் மேம்பாடு மேம்பாடு அடைந்து அறிவார்ந்த மனிதர்கள் என்ற நிலைக்கு மனித சமுதாயத்தை எடுத்துச் தான் ஒரு சமதர்ம சமுதாயத்தை வேறுபல்லம் இல்லாத சமுதாயத்தை வளர்ந்த சமுதாயத்தை அமைதியான சமுதாயத்தை அமைக்க முடியும் அப்படிப்பட்ட சமுதாயம் அமைய வேண்டுமானால் அடிப்படை தேவை என்ன நம் வாழ்வில் ஒவ்வொருவரும் ஒரு லட்சியம் இருக்க வேண்டும் ஒரு லட்சியம் இருக்க வேண்டும் அந்த லட்சியம் போதாது அதை அடைஞ்சக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் விவேகத்தையும் பெற வேண்டும் எனவே நண்பர்களே அதை பற்றியும் அதை பற்றி உங்களுடன் கலந்துரையாடுகிறேன் லட்சியாக இந்த சமயத்தில் நான் ஒரு முறை இந்திய பாராளுமன்றத்தில் இயற்றி பாடிய கவிதை வழிகள் எனக்கு நினைவுக்கு வருகிறது அந்த கவிதையின் தலைப்பு லட்சியம் கவிதையின் தலைப்பு சொல்றீங்களா நான் நான் ஏறிக்கொண்டே இருக்கிறேன் எங்க இருக்கிறது லட்சியசேகரம் என் இறைவா எங்கு இருக்கிறது லட்சியசேகரம் என் இறைவா நான் தோண்டிக்கொண்டே இருக்கிறேன் நான் தோண்டிக்கொண்டே இருக்கிறேன் எங்கிருக்கிறது அறிவு புதையல் என் இறைவா நான் பெருங்கடலில் நான் பெருங்கடலில் தீண்டிக் இருக்கிறேன் எங்கிருக்கிறது அமைதி தீவு என் இறைவா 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 நூறு கோடி மக்கள் ரிட்சி சிகரத்தின் அறிவுதிகளையும் இன்ப அமைதியையும் உழைத்தடைய அருள்வாயாக இந்த கவிதையின் கருத்து என்ன நாம் வாழ்நாள் முழுவதும் படித்துக்கொண்டே இருக்கிறோம் படி செய்து கொண்டிருக்கிறோம் இவைகளை செய்யும் போது நமக்கு வாழ்வில் ஒரு லட்சியம் வேண்டும் அதாவது நமது எண்ணம் உயர்வாக இருந்தால் அரும்பெரும் லட்சியங்கள் தோன்றும் பெரும் லட்சியம் இருந்தால் அருமையான எண்ணம் என்ன வரும் என்ன உயர்ந்தால் நம் எல்லாம் உயர்ந்ததாக இருக்கும் அதை திருவள்ளுவர் குரல் நமக்கு ஒன்றை நினைவு கூட்டுகிறது பிணியின்மை செல்வம்பம் ஏவம் அணி என்ப நாட்டிற்கு இதுவாய் அதாவது ஒரு நாடு நல்ல பலமான நாடாக கருத கருதப்பட வேண்டுமானால் அந்த நாட்டின் நோயின்மை செவச்சனும் நல்ல விளைச்சல் அமைதியும் சமூக சுமூகமான சமுதாய சூழ்நிலையும் வலிமையான பாதுகாப்பும் அந்நாட்டில் நிலவ வேண்டும் என்றார் என்ன அருமையாக ஒரு வளமான நாட்டை படம் பிடித்து காட்டுகிறார் நம்ம எல்லோருக்கும் ஒரு அறிவார்ந்த முறையில் உழைத்துத்தான் நமது நாட்டை நாட்டை வளமான மாற்ற வேண்டும் சுமூகமான மேடு பள்ளம் இல்லாத ஒரு அறிவார்ந்த அமைதியான மகிழ்ச்சியான சமுதாயத்தை உருவாக்கி என்ன செய்ய வேண்டும் என்று தேடலின் ஒரு பகுதியாக தேடிக்கொண்டிருக்கிறேன் நான் ஒருமுறை இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்தியாவின் மாநிலமாக அருணாச்சல பிரதேசத்திற்கு மூவர் முன்னாள் மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள தவாங் என்னிடத்திற்கு சென்றேன் ஒரு நாள் முழுவதும் இருந்து அங்கு புத்த குச்சிகளை சந்தித்தேன் புத்த மாங்ஸ் சந்தித்தேன் கடுமையான தொழிலில் வாழ்வதற்கு மிகவும் சிரமப்படக்கூடிய சூழல் இருக்கும் போது அங்குள்ள மக்கள் கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் சிரித்துடன் உண்டாகி தவள வீட்டில் இருப்பது அருமையான காட்சியாகும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கு எப்படி அமைதியும் சாந்தியும் நிலவுகிறது என்ற கேள்வி எனக்கு எழுந்தது அங்கிருக்கும் தலைமை பிரிட்டிஷ் மானுடம் கேட்டேன் இது எப்படி சாத்தியமாகும் என்று நீங்கள் நாட்டின் குடியரசுத் தலைவராக தலைவர் உங்களுக்கு தெரியாதா என்றார் நான் விடவில்லை இல்லை நீங்கள் எனக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினேன் அதற்கு அவர் சொன்னால் இந்த உலகத்தில் நமக்கு பல்வேறு பிரச்சனைகள் நம் நம்பிக்கன்மை சுயநலம் சமூக பொருளாதார வேறுபாடு கோபம் வெறுப்பு அதன் மூலம் வன்முறை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புத்த தவஸ்தலம் என்ன செய்தியை பரப்புகிறது என்றால் நாம் ஒவ்வொருவரும் நான் எனது என்ற இடத்தை மனதில் இருந்து ஆக்கினால் நம்மிடம் உள்ள தற்பெருமை மறைந்த தற்பெருமை மறைந்தால் மனிதர்களுக்கு இடையிலான வெறுப்பு அகல் வெறுப்பு நம்ம அதை விட்டு அகன்றால் வன்முறை எண்ணங்கள் நம்மை விட்டு அகலும் வன்முறை இனங்கள் நம்மை விட்டு மறந்தால் அமைதி நடவும் தளவும் இப்படி பல இதே சமயத்தில் காந்தியின் தந்தைய ஒன்பதாவது வயதில் அவரது தாயார் அவருக்கு ஒரு அறிவுரை தந்தார் அந்த அறிவுரை ஆகும் மகனே உனது வாழ்வி துன்பத்தில் சூழல் யாராவது ஒரு வாழ்வில் நீ ஏதேனும் ஒரு மாற்றத்தை உருவாக்கி அவளை துன்பத்தில் இருந்து மீட்டெடுத்து முன்னேற்ற காதல் கொண்டு சென்றால் நீ மனிதனாக பிறந்ததின் பலன் அரவு செய்வார் இந்த அறவுரை பிறந்த எல்லா மக்களும் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான அறிவுரையாகும் எனவே மாணவர்களே உறக்கத்தில் வருவதல்ல கனவு உறக்கத்தில் வருவது கனவு உன்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு எனவே கனவு காண்பது என்பது ஒவ்வொரு இளைஞர்களின் இளைஞர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வாழ்வில் ஒரு லட்சியம் வேண்டும் அந்த லட்சியம் நிறைவேற கடுமையாக உழைக்க வேண்டும் தொடர்ந்து அறிவை பெற அதை தேடி தேடி சென்றடைய வேண்டும் விடாமு முயற்சி வேண்டும் அதாவது தோழி மனப்பான்மை தோழிகளை செய்ய வேண்டும் இந்த நான்கு குணங்களும் இருந்தால் கனவு நனவாகும் நீங்கள் எல்லோரும் வெற்றியடைவீர்கள் யாழ்வான பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்களே உங்களுக்கும் உங்களது எதிர்கால லட்சியத்திற்கும் உங்கள் நாட்டிற்கும் எனது நன்வாழ்